ஊக்கமூட்டும் வாழ்வியல் நெறி பன்னிரண்டு. நீங்கள்தான் நீங்கள்தான் உங்களின் ஆலோசகர். நீங்கள்தான் ஆலோசகர். எல்லோரிடமும் ஒரு ஞான ஊற்று இருக்கிறது. அது உள்ளுணர்வு. உள் உணர்வின்படி செயல்படுவது பொறுமையாக கற்க வேண்டிய ஒன்று. செய்யக்கூடாத ஒன்றை செய்யும் போது அதை செய்திருக்க கூடாது என உங்களுக்குள்ளிருந்து சொல்லும் மெல்லிய குரலை, உணர்வை ஏற்க தொடங்குவதிலிருந்து இது தொடங்குகிறது. ஆச்சரியமான அளவிற்கு அமைதியான சாந்தமான குரல் இது. அதனை நாம் சரியாக கேட்க அமைதியின் கவனமும் வேண்டும். இதை மனசாட்சி என்றும் அகக்குரல் என்றும் இறைவனுடைய ஒளி என்றும் சொல்லலாம். ஆனால் அடிமனத்தில் ஏதோ தவறு செய்துவிட்டோம் என்றும் உணர்வீர்கள். எப்போது மன்னிப்பு கோர, திருத்திக் கொள்ள, சரி செய்து கொள்ள வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும் என்பதும் எனக்கும் தெரியும். நாம் எல்லோரும் இதனை அறிவோம் என்பதால் இது எனக்கு தெரிகிறது. இதிலிருந்து நாம் விலகிச் செல்ல முடியாது. உங்கள் குரலை கேட்க தொடங்கிவிட்டீர்கள் என்றால், அவ்வுணர்வினை உணரத் தொடங்கிவிட்டீர்கள் என்றால், அந்த உணர்வு உங்களுக்கு உதவும். உங்கள் தோளின் மீது, உங்களின் தோளின் மீது அமர்ந்திருக்கும் பிள்ளையை போல மறுபடியும் சொதப்பி விட்டாய் என்று ஒவ்வொரு முறையும் அது சொல்ல ஆரம்பிக்கும். இதில் முக்கியமான செய்தி, இதை செய்யலாம் அல்லது செய்யக்கூடாது என அந்த செயலை செய்வதற்கு முன்னால் அந்த குரலை கேட்பது தான். ஒரு வேளையில் இறங்கும் முன் உங்களுக்குள் இருக்கும் உங்களிடமே கேட்டு பாருங்களேன், என்ன பதில் கிடைக்கிறது? கொஞ்சம் பழகிவிட்டால் சுலபமாகிவிடும், எளிதாகிவிடும். ஒவ்வொரு நிலையிலும் உங்கள் பக்கத்தில் ஒரு சிறுவன் இருப்பதாகவும் அவனுக்கு விளக்குவதாகவும் கற்பனை செய்து கொள்ளுங்கள்.
அவன் இப்படி கேள்வி கேட்கிறான், இதை ஏன் செய்தீர்கள்? எது சரி, எது தவறு? இதை நாம் செய்துத்தான் ஆக வேண்டுமா? இவற்றிற்கு பதில் சொல்லுங்கள். இங்கே உங்கள் கேள்விகளுக்கு நீங்களே பதில் சொல்கிறீர்கள். இப்படி செய்யும்போது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவற்றை தெரிந்து கொண்டிருப்பதும் இனி தெரிந்து கொள்ள வேண்டி இருப்பதை பற்றிய தெளிவும் பெறுவீர்கள். கூர்ந்து கேளுங்கள். உங்கள் தேவை அங்கே இருக்கிறது. யாருடைய அறிவுரைகளாவது யாருடைய அறிவுரைகளையாவது கேட்க வேண்டும் என்றால் அது யாராக இருக்கும்? அது உங்களுடையதாக இருப்பதே சரி. ஏனெனில் உங்களுக்கு போதுமான அறிவும் அனுபவம் விரல் நுனியில் தகவல்கள் தகவல்களும் இருக்கின்றன. மற்றவர்களுக்கு அது இல்லை. வேறு யாரும் உங்களை அறிந்து கொள்ள முடியாது. ஒரு அவசர விளக்கம். நான் உற்று கேளுங்களேன் என்று சொல்வது உங்கள் சிந்தனையை அல்ல. அங்குத்தான் குழப்பம் இருக்கிறது. நான் சொல்வது அமைதியான, சாந்தமான, கூச்சலற்ற, இரைச்சலற்ற ஒரு குரலை. சிலருக்கு இது குரலாக இல்லாமல் உணர்வாக இருக்கலாம். நம்மோடு பிறந்த இயல்பான உணர்வு அது. அதை நாம் குரலாக எடுத்துக்கொண்டால் கூட நமது மூளையும் மனமும் இடைவிடாமல் பேசிக் கொண்டிருப்பது போல அது எல்லா நேரங்களிலும் பேசுவது இல்லை. அப்படி எப்போதாவது பேசும்போது உங்கள் மனம் உருவாக்கும் சொற்பிரவாகத்தில் அதை நாம் கேட்க முடியாமல் போய்விடும். என்ன நடக்கப் போகிறது என்பதை யூகித்து அறிவது அல்ல இது. இதை கொண்டு வெற்றி குதிரையை கண்டுபிடிக்க முடியாது. அதைவிட முக்கியமானது இது. நாம் என்ன செய்ய போகிறோம்? பெரிய முடிவுகளை எடுக்க போகிறோம். நாம் ஏன் இப்படி நடந்து கொள்கிறோம்? இவற்றிற்கெல்லாம் உங்களை நீங்களே கேள்வி கேட்டு பாருங்கள். அதற்கான விடை உங்களுக்கு கிடைக்கும். நாளை சந்திப்போம்.